ஒரு மனிதன் சகலத்திலையும் வெற்றி அடைய முடியுங்க. அந்த சகலத்திலேயே வெற்றி அடையக்கூடிய அமைப்புகள் ஒரு ஐம்பது நாட்களுக்கு நல்ல விதமாகவே இப்போது வருகிறது. இது இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீடிக்கும். அதனால் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் இல்லை. இப்போ நட்பு உறவுகளில் இது வரைக்கும் இருந்து வந்த கசப்பு உணர்வுகள் எல்லாம் மாறக்கூடிய தன்மைகள் கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போது உண்டு. அந்த ஃப்ரெண்டு கோச்சிக்கிட்டார், இந்த ஃப்ரெண்டு கோச்சிக்கிட்டாரு, அந்த ஃப்ரெண்டு, குறிப்பாக அந்நிய இன மத மொழி பேசுகின்ற நண்பர் ஒருவரின் மூலமாக ஏதேனும் ஒரு சிக்கல்களை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் அதிலிருந்து வெளியே வரக்கூடிய அமைப்புகள் இப்போ இருக்குது. கணவன் மனைவி பிரிஞ்செல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க, கேஸு கேஸு போட்டிருக்கிறவங்க, மனைவி கோச்சிக்கிட்டு போயிருக்கிறாங்க, அல்லது கணவன் மனைவி சேர்ந்து இருக்க முடியாத அளவுக்கு ஒர்க்கு சூழல்கள், மனைவி ஒரு பக்கம் டிரான்ஸ்ஃபர் வாங்க முடியாமல் ஒரு ஊரில் இருக்கிறாங்க, நான் ஒரு பக்கம் டிரான்ஸ்ஃபர் வாங்க முடியாமல் ஒரு ஊரில் இருக்கிறேன், மாதத்துக்கு ரெண்டு நாள் தான் பார்த்துக்கிறோம், மாதத்துக்கு ஒரு நாள் தான், வாரத்துக்கு ஒரு நாள் தான் வந்துடுறாரு போகிறாரு. இந்த மாதிரியாக குடும்பம் பிரிந்து கிடந்த நிலைமைகள் எல்லாம் அப்படியே படிப்படியாக இந்த ஐம்பது நாட்களுக்குள்ள ஒன்றாக இணையக்கூடிய வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு அருமையான